ஆசை ஆசையாக கம்ப்யூட்டர் வாங்கின இந்த பையனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அதுக்கு முன்னாடி உங்க நேமே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நேம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புகழ் அப்படிங்கிற பையனுக்கு சொந்தமாக கம்ப்யூட்டர் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் கனவு. கம்ப்யூட்டர் வாங்குறதுக்காகவே வெட்டிங்கில் ஃபோட்டோகிராஃபராக பார்ட் டைமாக வேலை பார்க்குறான். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மணியை சேர்த்து ஒரு கம்ப்யூட்டர் வாங்க போகிறான். அங்கே போய் பார்த்தா இவன் கொண்டு போன அமௌண்ட்டை விட எல்லா கம்ப்யூட்டரோட ப்ரைஸும் அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே இருக்கும்போது ஒரு ஆள் வந்து புகழோட நிலைமையை புரிஞ்சுட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ப்யூட்டரை காட்டுறாரு. அதை புகழ் வாங்கிட்டு அவருக்கு thanks சொல்லிட்டு போகிறான். வீட்டுக்கு போய் கம்ப்யூட்டரை செட் பண்ணிட்டு ஆன் பண்ணுறான். அப்படி பண்ண அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த கம்ப்யூட்டர் புதுசு இல்லை, ஆல்ரெடி யூஸ் பண்ணுது. நிறைய ஃபோல்டர்ஸ்லாம் அதில் இருக்குது. அந்த ஃபோல்டருக்குள்ள கொடூரமாக ஒரு மனுஷனை கொல்ற வீடியோஸ் நிறைய இருக்குது.